Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவை பற்றி எப்படி வணங்குவதுன்னு இன்னும் நிறைய பேருக்கு குழப்பங்கள். ஒரு சாய்ராமுடைய கேள்வி, கண்டிப்பாக இந்த பதிவை கொடுக்கும்போது வீடியோ எக்ஸ்பிரஷனில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ. உண்மையிலேயே சாயப்பாவுக்கு நம்ம மேல பாசம் இருக்கிறதா? எத்தனை பேருக்கு நம்ம மேல பாசம் இருக்குதுன்னு நம்புறவங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உண்மையானவை. இங்க நீங்க சாயப்பாவை வணங்குறீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? நீங்க தேடி போகல, அவர் உங்களை தேடி வந்திருக்காருன்னு பல ஆடியோவில் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கோம். இந்த உண்மையை நீங்க முதல்ல உணரணும், ஃபீல் பண்ணணும். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒருத்தவங்க உங்களை தேடி வராங்க அப்படின்னா உங்க மேல பாசமும் நம்பிக்கையும் இல்லாமல் வருவார்களா? அப்போ ஒருத்தர் உங்களை தேடி வராருன்னா அவங்க உங்க மேல பாசமா இருக்கிறத நிமித்தம் தான் வருகிறார்கள். இதை நீங்க நம்புறீங்கல்ல? அதே போலதான் இங்கேயும் சாயப்பா உங்களை தேடி வந்திருக்காருன்னா உங்க மேல அவருக்கு அளவு கடந்த பாசம் இருக்கிறது. இப்போ நீங்க அவரை நினைக்கல அப்படின்னாலும் அவர் உங்களை நினைக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க அவரை நினைக்கல, அவர் திடீர்னு நினைக்க சொல் பா பார்க்கிறார், என்ன நம்ம குழந்தை நம்மளை மறந்துடுச்சே அப்படின்னு. அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு வழியை கொடுக்குறார். வழியை கொடுத்த உடனே நீங்க என்ன பண்றீங்க? ஐயோ அம்மான்னு சொல்லி உங்க சொந்த பந்தங்கள் கிட்ட போகல, கடவுள் கிட்ட போறீங்க, சாயப்பா கிட்ட போறீங்க. சாயப்பா, திடீர்னு எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன வந்து நீ காப்பாத்து அப்படின்னு. அப்போ உங்களை நினைக்க வைக்கிறதும் அந்த துன்பத்தை கொடுத்து உங்களை அட்ராக்ட் பண்றாரு, வர வழைக்கிறார். இந்த குழந்தைங்க என்ன பண்ணும் தெரியுமா? சின்ன குழந்தைங்க அதை கண்டுக்கலைன்னா ஏதாவது ஒரு டிராமா பண்ணும். அந்த டிராமா பண்ணி அதை ஈர்க்கும், மற்றவங்க வந்து பார்க்கணும்னு சொல்லி. அதே போலதான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. அப்ப இந்த லாஜிக்கு இங்க பொருந்தும். அப்போ அவருடைய விருப்பத்தின் படிதான் இங்க சகலமும் நடக்குது உங்க வாழ்க்கையில. சிலது அவருடைய எல்லையை மீறி நீங்க செய்யும் போது துன்பமும் படுறீங்க, அது வேற விஷயம்.
ஆனா ஏதோ ஒரு வகையில அவர் கவனத்தை ஈர்த்து கொண்டே தான் இருக்கிறார் உங்க வாழ்க்கையில. எனக்கு சில நேரத்துல ஆடியோ கொடுக்கறதுக்கு நேரம் இருக்கும், ஆனா அவரை பிரார்த்தனை பண்ண நேரம் இருக்காது. இப்போ ஆடியோ கொடுக்கறது நான் எந்த நேரம் வேணாலும் கொடுக்கலாம், ஆனால் பிரார்த்தனை வந்து நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு நான் ஆடியோ பப்ளி பிரார்த்தனை பண்ணணும். அப்போ அந்த இடத்துல எனக்கு ஏதாவது ஒரு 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 விதமான ஒரு டஃப் கொடுப்பார். டஃப் கொடுத்த உடனே நான் போய் அவர்கிட்ட போய் கேட்கும்போது, பேசும்போது, பிரார்த்தனை செய்யும்போது ஒரு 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 சிரிப்பு அவர் முகத்திலே இருக்கும். அப்போ நம்ம திரும்பி நினைச்சு பார்ப்போம், ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் இவர் செய்கிறார்? ஓகே, இவனுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தா இவன் நம்ம கிட்ட வருவான், அப்போ வந்து தானே ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாச பிணைப்பு அவருக்கும் நமக்கும் இங்கே இருக்குது. ஓகே, இதுதான் முதல். அப்போ உங்க மேல அவர் பாசமா இருக்கிறாரு அப்படின்றத நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே போதும், உங்க பிரச்சனைகளை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா பெத்தவங்களுடைய கண்காணிப்பு என் மேல இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? பெத்தவங்களுடைய கண்காணிப்பு என் மேல இருக்கு. ஸோ பெரிய பெரிய பலம் வாய்ந்தவர்களோட கண்காணிப்பு என் மேல இருக்கு. அப்போ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நடக்க வாய்ப்பு இல்லை. என் வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்ன தொடர்ந்து பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே பத்து பேர் வச்சிருக்கும் போது அவங்கள தாண்டி தான் எனக்கு பிரச்சனை வரும். இந்த விஷயத்தை தான் உங்க மனசுல நீங்க வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சும்மா கடவுளை வணங்குறோம், கற்பூரம் ஏத்துறோம், தேங்காவை உடைக்கிறோம், எலுமிச்சம்பழத்தை வீட்டுல கட்டுறோம் அப்படின்றத தாண்டி நம்ம என்ன பக்தி வளர்த்தோம்? ஒரு எலுமிச்சம்பழத்துக்கும் ஒரு தேங்காய்க்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை கூட கடவுளுக்கு நாம கொடுக்கல. ஒரு எலுமிச்ச கட் எலுமிச்சம்பழத்தை கட்டுனா தீய சக்திகள் வராதுன்னு தெரிகிற நமக்கு கடவுளை தீர்க்கமா வணங்குனா தீய சக்திகள் வராதுன்ற நம்பிக்கை இருக்கா? அப்ப எலுமிச்சம்பழத்தை ரோல் மாடலா எடுக்கிறோம், கடவுளை பின்னுக்கு தள்ளுறோம். ஸோ எல்லா இடத்துலையும் கடவுளால் படைக்கப்பட்டதை நம்ம தெய்வமா நினைக்கிறோம். ஆனா படைத்தவனை தெய்வமா நாம நினைக்கல. நினைச்சாலும் அது ஒரு பெயர் அளவுக்கு மட்டுமே நடக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தான் நீங்க வந்து வெளியில வரணும். அப்ப யாரை வணங்கணும்? கடவுளை. அப்ப படைச்சதை வணங்க கூடாதான்னு நான் சொல்லல. படைச்சதை விட படைக்கப்பட்டவன், படைக்க படைத்தவன், படைச்சதை விட படைச்சவன் தான் power. It's a very powerful. So அதை நம்ம உணர மறுக்கிறோம். அப்போ பல விஷயங்கள் குழப்பத்தின்படியே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கடவுள் என்ன நேசிக்கிறாரா?
கடவுளை நீங்க ஆழமா நேசிச்சீங்கன்னா நீங்க கடவுள் நேசிச்சாரான்னு கேட்க மாட்டீங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா, ஒரு ஜென்ரலா ஒரு நம்ம லைஃப்ல நீங்க உங்க கணவரை மனதார நேசிச்சா அவர் நம்மளை நேசிக்கிறாரான்னு கவலைப்படவே மாட்டீங்க. எந்த உறவா இருக்கட்டும், உங்களோட உயர் நண்பன் அவனை கூட நீங்க முழுமையா மதிச்சிங்கன்னு நேசிச்சிங்கன்னா ஒரு கணம் கூட அவன் நம்மளை நேசிக்கிறானா, அவன் நம்ம மதிக்கிறானா, அவன் நம்ம மேல அன்பு வச்சிருக்கானா அப்படின்ற வீண் சந்தேகம் கண்டிப்பா வரவே வராது. அப்போ என்னமோ ஒரு குறை இருக்கு, அந்த குறைகள் வேற எவர் இடத்திலும் இல்லை, உங்கள் இடத்துல மட்டும்தான் ஐக்கியமாகி இருக்கின்றது. இது புரியுதா உங்களுக்கு? அப்ப நீங்க எந்த பார்வையில கடவுளை பார்க்குறீங்களோ அவரும் அந்த பார்வையில தான் பார்க்கறத நீங்க தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. ஸோ தப்பு கணக்கு போட்டது யாரு? நீங்க. கடவுள் அழைத்தால் நிச்சயமாக வருவார், கேட்டால் நிச்சயமாக கொடுப்பார். ஆனா கேட்கறதுக்கு மட்டும் கடவுளை வச்சுக்க கூடாது. கேட்கறதுக்கு மட்டும்தான் கடவுள் அப்படின்னா, துன்பத்துல இருக்கும்போது தான் கடவுளை நீங்க தேடுறீங்க அப்படின்னா நீங்க போலியான மனிதர்கள்னு அர்த்தமாகுது. அப்ப கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பு அப்படின்றது ஒரு சுயநலத்தின் படி அந்த அன்பு இருக்கிறது. இதுதான் முக்கியமான விஷயம். அப்ப அந்த சுயநலத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம கடவுளை வணங்குறோம். ஆனா சுயநலத்தை பேஸ் பண்ணி கடவுளை வணங்கும் போது கடவுள் எந்த விதத்திலையும் உங்களுக்கு உதவுவது இல்லை. இப்ப சொ- இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், நானும் பிரச்சனையை அடிப்படையா வச்சுதான் கடவுளை வணங்கினேன். ஆனா பிரச்சனைகள் இருக்கும் போதே கடவுளை மீண்டும் மீண்டும் வணங்கினேன். ஏன்னா கடவுள் மேல ஒரு விதமான அன்பு ஜாஸ்தியா போயிடுச்சு. ஸோ எதிர்பார்ப்பு இல்லை. நான் கடவுள் மேல இப்படி பக்தி வச்சா கடவுள் என்ன காப்பாத்துவார்னு சொல்லி கடவுளுக்கு பக்தி வைக்கல. ஆனா அந்த கடவுளுடைய வட்டத்துக்குள்ள வந்ததுக்கு காரணம் என்னோட பிரச்சனைகள். ஆனா அந்த பிரச்சனைகளை தீர்றதுக்கு முன்னாடியே கடவுளிடம் மிகுந்த அன்பு எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த அன்பு தான் இங்க வரைக்கும் வந்து நிறுத்தி இருக்குது. அப்போ எதிர்பார்ப்பு இல்லாமல் கடவுளிடம் பக்தி வைக்க முடியும் அப்படின்னு உங்க மனசும் உங்க புத்தியும் அதற்கு உண்டான வழிகளை தேர்ந்தெடுத்து நிலையா நின்னுச்சுன்னா நீங்க வாழ்க்கையில எல்லா சந்தோஷத்தையும் பெறுவீர்கள். எல்லா சந்தோஷத்தையும், ஒரு சந்தோஷம் பாக்கி இல்லை. எது எதெல்லாம் போச்சோ அதெல்லாம் கிடைக்கும். ஆனா இதற்கு மாறா இருந்துச்சுன்னா, அதாவது பிரச்சனை ரூபத்துல வந்திருக்கீங்க, பிரச்சனையை தீர்க்கணும்னு, ஆனா இப்பயும் கடவுளுடைய அன்பை நீங்க புரிஞ்சுக்கல, உங்களுடைய அன்பையும் கடவுள்கிட்ட கொடுக்கலன்னா அந்த ப்ராப்ளம் வந்து அப்படியே நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையும் கடவுள் உங்க மேல அன்பு வச்சிருக்கார். ஆனால் அதுக்கும் இதுக்கும் ஒரு சில டேலி இருந்தால் தான் எல்லா விஷயங்களும் நடக்கும். அப்போ அந்த அன்பின் மயமாக உங்க வாழ்க்கையில என்ன ஆகும்னா, நமக்குள்ள ஒரு பலம் ஏற்படும், நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். அந்த பாசிட்டிவிட்டி உங்களை மேலும் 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 ஹை லெவலுக்கு கொண்டு போகும். ஸோ எக்ஸ்ட்ரீம் லெவல் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் இங்க நூற்றுக்கு நூறு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதற்குத்தான் இவ்வளவு விஷயங்களை நாம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ பக்தி அப்படின்றது என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக அப்படின்ற ஒரு இடத்த நீங்க முறி அடிச்சிட்டீங்கன்னா போதும், உங்க லைஃப் வந்து செட்டில்டு. அதனாலதான் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தும் கடவுள் உங்களை காப்பாற்றாமல் போவதற்கு காரணமே தான். நிறைய பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எப்பயுமே கோயிலே கதின்னு கிடைக்கிறவர், ஆனால் கடைசி வரைக்கும் கடவுள் அவருக்கு எந்த வாழ்க்கையும் கொடுக்கல அப்படின்னு நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், நிறைய பேர் பேசுறதை கேட்டிருப்போம். இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக அமைவது அப்படின்றது இந்த ஒரு விஷயங்கள் தான். ஸோ ப்ராப்ளத்துக்காக மட்டும் கடவுளை வணங்குறவரங்க ப்ராப்ளத்தை தான் பார்ப்பாங்களே தவிர கடவுளை பின்னுக்கு பார்ப்பாங்க. யாரை முன்னுக்கு பார்க்கணுன்றது தான் கணக்கு. யாரை முன்னுக்கு பார்க்கணும், யாரை பின்னுக்கு பார்க்கணும், யாரை முன்னாடி பார்க்கணும், யாரை பின்னாடி பார்க்கணும். அப்போ கடவுளை முன்னாடி பார்க்கணும், பிரச்சனையை பின்னாடி பார்க்கணும். ஆனால் பிரச்சனையை முன்னாடி பார்க்குறோம், கடவுளை எங்கேயோ ஒரு மூலையில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எங்கேயோ ஒரு மூலை, அந்த மூளைக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாயிண்ட் வந்து இந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நாம் தவறி செய்யாமலே இருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும். இதை எல்லாமே நம்ம கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். அப்போ கடவுளுக்கு உங்கள் மேலே ஆழ்ந்த அன்பு இருக்கிறது. அவர் ஒரு பாச வலைக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை நீங்க நல்லபடியா வரவேற்று பழகுங்க. வரவேற்கணும். கடவுளே, நீ எனக்கு பிரச்சனையை தீர்க்கலனாலும் பரவாயில்ல, உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய பந்தம் சொந்தம் பல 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 ஜென்மத்துல இருந்து வந்தது, அது இன்னும் பல ஜென்மத்துக்கு போகும்.
போகணும் அப்படின்னு ஒரு மனசுல அந்த விதைய விதைக்கணும். ஸோ அப்படிதான் எங்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, நான் சச்சரிதம் படித்தேன்ப்பா, இன்னும் பிரச்சனை தீரல. சரி, ஒருத்தவங்க சச்சரிதம் படித்தாங்க, பிரச்சனை தீரல. ஆனால் இன்னொருத்தவங்க சச்சரித்திரம் படித்தாங்க, பத்து வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு இந்த வருஷத்துல. அப்போ அவங்களும் படிச்சாங்க, இவங்களும் படிச்சாங்க, ரெண்டு பேரும் அதுல என்ன எழுதியிருக்கோ அதை தான் படிச்சாங்க. ஓகே, அதை தான் படிச்சாங்க. ஆனா படிச்ச இன்டென்ஷன் என்ன? இவரு கடவுளுடைய உயர்ந்த அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் அடிமையா இருந்து படிச்சாரு. அதனால இவருடைய பிரார்த்தனை நிறைவேறியது. பட் இவருடைய பிரார்த்தனை நிறைவேறாததுக்கு காரணம் ப்ராப்ளத்தை தீர்க்கணுன்றதுக்காக சச்சரிதம் படிச்சதால. இதுதான் கணக்கு. ஸோ இதுதான் கணக்கு. இந்த கணக்கை சரியா பண்ணோம்னா மார்க் வந்து பாஸ் மார்க். இதை தப்பா பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில ஃபெயில் மார்க். ஸோ பல பேருக்கு கடவுள் வரம் கொடுப்பா கொடுக்காததுக்கு காரணமே இதுதான். நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட ஒரு மனுஷன் பழகுறான்னா அவன் உண்மையான அன்போடு பழகுனா அவன் கேட்ட அத்தனையும் நீங்க செஞ்சு தருவீங்க. ஆனா அவன் உங்களை ஏமாத்துறதுக்காகவும் உங்ககிட்ட இருக்கிறத வாங்குறதுக்காகவும் பழகுறான் அப்படின்னா அந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்க அவங்களுக்கு செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எங்க நிக்குது பிரச்சனைனா, எதை பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையை வாழறோமோ அங்கதான் நமக்கு பிரச்சனைகள் அதிகரிக்குதா இல்லை குறையுதானே நமக்கு புரியுது. ஸோ எல்லா விஷயங்களும் இங்கே இருந்து தான் ஆரம்பம் ஆகுது. எங்க இருந்து? மைண்ட். அந்த மைண்டில் எழக்கூடிய தாட்ஸ், அந்த தாட்ஸை ஆக்ஷனாக மாறும்போது அதனுடைய ரிசல்ட் அவ்வளோதான் life. So thoughts, action, result, அவ்வளோதான். இதை தாண்டினது எதுவுமே இல்லை. நமக்கு லட்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் எங்கேருந்து வந்தது அந்த பிரச்சனைகள்? உங்கள் தாட்ஸு, உங்கள் எண்ணம், அது கொடுக்கக்கூடிய, அது ஏற்படுத்தப்பட்ட செயல், அது கொடுத்த விளைவு. ஜெயிச்சா ஜெயிச்சதுன்னு சொல்கிறோம், தோத்தா தோத்ததுன்னு சொல்கிறோம். ஜெயிச்சா சந்தோஷம், தோத்தா அவமானம். அப்போ இந்த விஷயத்தை இப்போ வரைக்கும் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் நம்மளுடைய என்ன தேவைகள் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாம இப்போ வரைக்கும் உருவாக்கவே இல்லை. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து அந்த ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை.
This is my focus, this is my life, this is my goal. So அந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை. நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லாத வரைக்கும் உங்களுக்கு எந்த விதத்திலையும் எந்த விதமான ஒரு ஹாப்பியஸ்ட் லைஃபையும் கடவுள் கொடுக்கப்படவில்லை. ஸோ நீ காலைல கொடுத்த பதிவு எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. It's very very இம்பார்ட்டண்டான ஒரு கான்செப்டை தான் நீங்கள் பேசியிருக்கோம். ஸோ எல்லா விஷயங்களும் நம்ம மைண்டு சம்மந்தப்பட்டது தான் காலையில் பேசியிருக்கோம். யார் என்ன பேசினாலும் இந்த தாட்ஸை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. சில பேர் வீட்டுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணாங்கன்னா that's your choice. But அது வந்து totally it's a failure model. அதில் கூட சக்ஸஸ் ஏன் நடக்குது தெரியுமா? என்னைக்கு நீங்கள் ஒரு நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை யாராவது சொல்லி கட்டுறீங்களோ அதை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட், ஓகே இந்த எலுமிச்சம்பழம் கட்டியாச்சு, இனி நமக்கு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு அந்த தாட்ஸ் அங்கே கிரியேட் ஆகுது. ரைட்? அந்த தாட்ஸ் அந்த கிரியேட் ஆகுது. அந்த கிரியேட் ஆகிற தாட்ஸை ஆக்ஷனாக மாறுது. ஸோ இதுதான். ஆனால் டைரெக்டாக போங்க, சுற்றி வளைச்சி மூக்க தொடறதுக்கு பதிலாக ஸ்ட்ரைட்டாக பாருங்கள் எல்லா விஷயத்தையும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் சில தாட்ஸை கொண்டு வந்தீங்கன்றதை கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள். அதில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, நடந்த விஷயங்களுடைய எதிர்வினை எப்படி இருந்துச்சு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போது நீங்கள் ஒரு பத்து சக்ஸஸ் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த தாட்ஸு அவ்வளவு ஒரு இன்டெலிஜென்ட்டாக இருந்தது. அந்த தாட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க. ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது ஒரு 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 பொண்ணை விரும்புகிறோம், ஒரு பையனை விரும்புகிறோம் அப்படின்னா நம்ம எண்ணங்கள் ஃபுல்லாக அந்த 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 பர்சன் மேலே இருக்கும். அப்போ அதற்கு உரிய வழிகளை நம்ம செய்வோம். நம்ம வீட்டில் யார் ஒத்துப்பாங்க, யார் ஒத்துக்க மாட்டாங்க, என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை எவ்வளோ தூரம் எகெயின்ஸ்டாக இருந்தால் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு. ஸோ இது எல்லாமே ஒரு எண்ணங்கள் வந்து உருவாகி அதை உள்ளுக்குள்ளே வந்து அது மூலமாக செயல்படும் போது நீங்கள் சரியான தாட்ஸ் பேஸ் பண்ணி நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான குறுக்கீடும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய விரும்புகிறவனு விரும்புகிறவங்கள அடைஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த தாட்ஸில் ஏகப்பட்ட குழப்பம் வந்துச்சுன்னா நீங்கள் விரும்புகிறவரை அடைஞ்சிருந்தாலும் உங்கள் வாழ்க்கை தோல்வியை அடைந்திருக்கும், தோல்வியை அடைஞ்சிருக்கும். ஸோ குழப்பங்களால் ஏற்படக்கூடிய எண்ணங்கள், அதன் மூலமாக செய்யப்படும் செயல்கள் டோட்டல் ஃபெயிலியர். ஸோ அதுவும் ஃபெயிலியர் தான். ஸோ ஒரு விஷயத்தை முடிவு பண்ணால் ஆயிரம் தடவையோ இல்லை லட்ச தடவையோ இல்லை கோடி தடவையோ அதை முடிவு பண்ணிட்டு அந்த முடிவு எப்படிப்பட்ட விளைவுகளை கொடுக்கணும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஆக்ஷன்ஸில் இறங்குங்க. இப்போ கூட இல்லை, சாய்பாவை நான் வணங்குறேன் அப்படின்னா அது அது வந்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன், அதை வந்து தாட்ஸாக உருவாக்கணும். அப்போ இவரை வணங்குனா என்ன பலன், அந்த ஒரு விஷயத்த பல பேர் செய்கிறீங்க. அது இங்கே கடவுளுக்கு எதிரானதாக இருக்குது, அவருக்கு எதிரானதாக இருக்குது. ஸோ கடவுள் என்ற ஒரு டெஃபினேஷனுக்கு எதிரான விஷயங்களாக மாறுது. ஓகேவா? இப்போ அதை தாண்டி இவரை வணங்கும் போது இவர் நம் என்னுடனே இருப்பார், எனக்கு என்னுடைய நலனில் இவர் அக்கறை எடுத்துப்பார், என் வாழ்க்கையில் இனி அத்தனை சந்தோஷமும் எனது சாயப்பா மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் மனதார சொல்லி பாருங்களேன். ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் உங்க மனசுல இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி இருக்கே, அது அத்தனையும் தூக்கி போட வேண்டாம். அதை அப்படியே ஒரே சிமெண்ட்டாக போட்டு போட்டு புதைச்சிடுங்க. இந்த கூட ஷார்ட்ஸில் கூட கொடுத்துருக்கோம். ஸோ நெகட்டிவிட்டியை தோண்டி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது அங்கே தான் இருக்குதுன்னு நமக்கு தெரியுது. என்ன பண்ணணும்? டோட்டலாக சிமெண்ட்டை போட்டு மூ மூடிடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே பாசிட்டிவ் கொடுங்க. ஸோ உள்ளே போனது வெளில வராது, மேலே இருக்கிறது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த வளர்ச்சியை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் மேலே இருக்கிறத வந்து கடிச்சிட்டு மறுபடியும் அந்த சிமெண்ட்டை போட்டு பூசினதை உடைச்சி வெளியில் எடுக்கக்கூடாது. நம்ம அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பாஸ்ட் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் ப்ரெசன்ட் லைஃபுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். பத்து வருஷத்துக்கு நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை இப்போ எடுக்கிறோம், ஏன்னு தெரியல. அப்போ நம்ம மனசு எதை பற்றி அதிகமாக நினைக்குது, எதை பற்றி சில கற்பனைகளையும் ஆசைகளையும் வளர்க்குது, அதை முன்னாடியே கிள்ளி போட்டால் நம்ம லைஃப் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே உருவாக்கணும்னு சொல்கிறோம். அதை உருவாக்கும் போது வரக்கூடிய வெளிச்சம் அப்படின்றது மிகப்பெரிய வெளிச்சம். ஸோ மிகப்பெரிய சந்தோஷத்தையும் நாம் அடையலாம், அடைந்து தீர்வோம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் கடவுள் இருக்கிறாரு. உங்கள் தாட்ஸு, உங்கள் மைண்டு, உங்கள் ஆக்ஷன்ஸ், ஸோ எல்லா விஷயத்தையும் ஒன்றுக்கு பத்து தடவை யோசிங்க. செய்ய வேண்டிய விஷயத்தை தெளிவாக செய்யுங்க. வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.